2 வருஷம் போட்டிருக்கேன்.
அருள்மிகு ஸ்ரீ பாத சனீஸ்வரர் திருக்கோயில், ஆகூர் கிராமம்,
ம் ம். வேற என்ன சொல், வேற எதுவும் இருக்கா? எப்பாவது பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும், எங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், மனசு சந்தோஷமா இருக்கும்.
திருத்தணி. டாக்டர் அண்ணாசாமி ஜீயர் அவர்களை நேரில் சந்தித்த தருணம்.
சரி, பாய். ஐயா, எத்தனை மணியா சாமி கும்பிட்டியா?
உடன் திருமூலர் ஆய்விற்கை நிறுவனர், வள்ளலார் ஆய்விற்கை பேரா முனைவர் தி.
சாமி கும்பிட்டியா? ஓகே,
மகாலட்சுமி அம்மை அவர்கள்
வாங்க போங்க.
சந்தித்து உரையாடினார். மேலும் இந்து அமைப்பின் துணைத் தலைவர்
நீங்க எப்படி ஹிந்துஸ் ஃபாலோ பண்றீங்களா இல்ல இது கிறிஸ்டின் ஃபாலோ பண்றீங்களா?
நல்லா இருக்கும்.
பாலசுப்ரமணியம் அவர்களும் மேலும் மற்றும் பல பிரமுகர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்களுடன் மன்னார்குடி ஜி அவர்களும் சந்தித்து மகிழ்ந்த தருணம்.
உழைப்பு 2000 என்றைக்குமே ரொம்ப பேச
ஓகே, இந்த வருஷத்துல இருந்து சூப்பரா எல்லாம்
எஸ்ஆர்விடி.
அதாவது உங்களை வச்சு கொண்டாடலை, யார் யாரையோ தலைவர் தூக்கிட்டு போயிட்டாங்க. அது மாறணுமா? நம்ம அலட்சியமாக விட்டுற வேண்டாம். சாதாரண உழைப்பு இல்லைம்மா. நல்லது நடக்கும். நம்ம இது வரைக்கும் என் ஊருக்கு தான் ஆசீர்வாதம் பண்ணேன். நான் ஆத்மாத்மா உங்களை ஆசீர்வாதம் பண்ணேன். நல்லா இருக்கும்.
ஒன்று நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேங்க, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க.
சரி,
ஒன்று வந்து சன்னதி நீங்கள் உங்கள் கைப்பட இங்கே வச்சுக்கோங்க. இது ரெண்டை வந்து உலகம் முழுக்க இதை படிக்கிறதுக்கு உங்கள் சன்னதியில் உங்கள் திருவடியில் வச்சது வந்து எனக்கு ஒரு தான். நீங்களாம் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி.
அந்த ஐயாட்ட பேசுறீங்களாம்மா?
ஐயாவா, நீங்கள் திருநெல்வேலியில் பார்க்கலையேங்க. ஐயோ, அவருடைய அன்பையும் அவருடைய செய்யணுங்கிற உணர்வையும் அப்படியே மிதந்து போயிட்டேங்க நான்.
அது ஒரு பலனாகணும். இந்த அமைப்பில் இருந்து நிறைய பேசக்கூடாதான், அதனால் பேசுகிறேன். அவர் ஒரு கனவு ஒன்று வச்சுருக்காருங்க ஐயா. அவருடைய கனவு வேறு. அவர் இருக்கும்போது அந்த கனவு நடக்கணும். ஒவ்வொரு இந்து தர்மம் திருமூலர் அதுக்காக தான் இருந்தார். அந்த இந்து தர்மத்துக்காக ஒரு பட்டமளிப்பு இப்போ பண்ணியிருக்கீங்களாம்மா? இப்போ பாருங்க, மாத சான்றிதழ் எல்லாம் கொடுக்குறீங்களே, இதில் இந்த இடத்துல வந்து கவர்மெண்ட் சீல் இருக்குங்க.
ம்.
சந்தோஷம். திருமந்திரம்
இதெல்லாம் எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி எனக்கு கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுத்துருங்க.
இந்த நான் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கணும் உங்கள் இது. இது எனக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணி
கண்டிப்பாக. திருப்பதியிலேருந்து லட்டு வந்தது, அது மாதிரியே உங்கள் வாழ்க்கையை பார்க்கணும்.
பாருங்க. நீங்கள் சொன்னதெல்லாம் நிறைவேற்றுற அளவுக்கு இறைவன் அருள் புரியறதை நீங்கள் கண்ணால் பார்ப்பீங்க. ஏன்னா வாய் சொல்லிட்டீங்க பாருங்க, அது நடந்தே தீரும், நடந்தே இருக்கும் பாருங்க.
கண்டிப்பாக நடக்குமா.
உள்ள அவருக்கு ஒரு கொடுக்கலாங்க.
ஆ, ஐயாவுக்கு கொடுங்க.
ஐயாவுக்கு கொடுக்கலாம். ஐயா கொடுக்கும்போது போட்டேன்.
ஐயாவுக்கு கொடுங்க.
இன்னும் கூட வந்துடுது அவருக்கு.
இப்படியே வாங்க மேடம், இப்படியே வாங்க, இப்படியே வாங்க.
உங்க ஃபேஸை காட்டுங்க மேடம்.
அம்மா முகத்தை காமி அங்கே. சூப்பர்.
உள்ள அவருக்கு போடலாங்களா ஐயா?
ஆ, போடுங்க போடுங்க, போயிட்டு வாங்க.
அவருக்கு
உட்காருங்க, சாப்பிட்டு போட்டுருங்க. அவற்றையும் ஒரு ஆசீர்வாதமாக இருங்க. நல்லா இருங்க, தொடர்ந்து பண்ணுங்க. அதாவது ஆலமரம் மாதிரி நிறைய விழுதுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லை, I am not admire for you. உங்களை புகழல, நான் கிட்ட இருந்து பார்த்தேன். எத்தனையோ பேர் தூக்கி விட்டுட்டு அதே இடத்துல தான் உட்காந்து ஆசிரியர் பணி தான் பண்ணுறாங்க. அவன் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக மாறிட்டு போயிட்டு இருக்கான். இவங்க இன்னும் அந்த ஆசிரியர் தான் இருக்காங்க. இவங்களை கொண்டாடுறோம் நம்ம. அதுக்கு தான் நாங்கள் இவரை ஐயாட்ட பேசியிருக்கோம்.
இப்படி இந்த கேட்டு வெளியே போயிடுங்க.
ரொம்ப சரி.
முதல் முறை நீங்கள் வந்தப்போ சொல்கிறாருங்க, அம்மா இவர் ஒருத்தர் போதுமா எப்போ அந்த வாக்கு இப்படி வந்து திரும்பவும் மலருங்கிறது என்ன நினச்சி கூட பார்க்கல இல்லைங்க. என்னைக்கு சொன்னதுங்க, 10 வருஷம் 15 வருஷம் இருக்கும்.
இல்லை, அப்படி இங்கே வாங்க.
ஆ சார், அதான் அனுப்பிச்சி விட்றேன்.
ஒருத்தர் போதுமா, தங்கமான மனுஷம்மா, அவ்வளோ 10 நாள் வச்சுருக்காருமா இவரை
யாரும் இல்லை, போ.
ஐயா, நம்ம நினைக்கிற
மட்டும். நான் இவரை வச்சு செஞ்சு தரேம்மா அப்படிலாம்.